போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்றது. மும்மொழிக்கு ஆதரவாக தமிழக பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கத்தை மாநில தலைவர் அண்ணாமலை தொடங்கி வைத்த நிலையில் தமிழகம் எங்கும் பாஜகவினர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜக சார்பில் சமகல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் கையெழுத்து பெற்று வருகின்றனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் மாவட்டம் முழுவதும் பூத் வாரியாக பாஜக தொண்டர்கள் பொதுமக்களுடன் இணைந்து வீடு வீடாக சென்று கையெழுத்து பெற்று வரும் நிலையில் நேற்று மாலை போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து பெறும் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் பர்கூர் மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவருமான M R Rajendran, Sivam super tiles Madhesh Subramani, Venkatachalapathi, Murugu Ilavenil, Saravanan, Dayanidhi, Nirmala Devi, Silamboli Saminathan, Rajeswari, Suganthi, Siva Anandan, Durai Sakthivel, Murali மோகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மாவட்ட தலைவர் கவியரசு, கல்வி அனைவருக்கும் சமமாக பொதுவாக ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு ஒரு கல்வி, வசதி படைத்தவர்களுக்கு ஒரு கல்வி என்பது எப்படி சமத்துவம் ஆகும்? பாஜகவின் இந்த கையெழுத்து இயக்கத்தில் பெருவாரியான மக்களை பங்கு பெற செய்து ஆதரவு திரட்டி உண்மை நிலையை அரசுக்கு எடுத்துரைத்து மும்மொழி கொள்கையை நிறைவேற்ற பாடுபடுவோம் என்று தெரிவித்தார்.